எல்லாருக்கும் வணக்கம். ஐடி கம்பெனியை பற்றி எப்படி உங்கள் ஃபைனான்ஸை பிளான் பண்ணலாம், இந்த ஜாப் லாஸை எப்படி நீங்கள் கவுண்டர் பண்ணலாம், கோல்டை தான் அபரிமிதமான ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு, கோல்டோட ஜாஸ்தி எப்படி லாபத்தை சம்பாதிக்க முடியும், சில்வர் ஏறி இறங்கி திரும்பி ஏறி இருக்கு, வெள்ளியில் மங்காத்தா ஆடலாமா வேணாமா, இதை பற்றி எல்லாம் நம்ம சாட்டர்டே சந்திச்சு பேசுவோம். டிக்கெட்டு முக்கால்வாசி போயிடுச்சு, இருக்கிற மீதி டிக்கெட்டை சீக்கிரமாக வாங்கிட்டு வாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. தொண்ணூறு தாண்டிடுச்சு, நூறு தான் பாக்கி. நூறு இருபத்தி ஆறில் வருதா இருபத்தி ஏழில் வருதாங்கிறது தான் கேள்வி. கோலி செஞ்சுரி அடிக்கிறானோ இல்லையோ, அம்மையார் செஞ்சுரி அடிச்சிருவாங்க, இது நிச்சயம். ஸோ தொண்ணூறு அஞ்சு பைசாய்க்கு இருக்குது. ஆர்பிஐ ரொம்ப ட்ரை பண்ணியும் முடியல, பிரம்ம பயத்திரம் பண்ணி முடியலை. யாரோ ஒருத்தர் அஞ்சு ரூபாய்க்கு தரேன் நாற்பது ரூபாய்க்கு தரேங்கிறாரு. எல்லாரும் அவரை தேடி போய் கேளுங்க, அஞ்சு ரூபாய்க்கும் நாற்பது ரூபாய்க்கும் கொடுக்குறாரான்னு. இப்போ நம்ம கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது என்னப்பா இது சாதாரணம், எவ்ரி இயர் விழுற மாதிரி தான் விழுந்திருக்கு, இதை ஏன் பெருசு பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ஊரில் மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் கிங்கு குயின்னு சொல்லிக்கிறவங்க கேட்குறாங்க. அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறோன்னா, சார் முன்னாடி வந்து ருப்பி இது மாதிரி வொலட்டைலாக இருக்கிறச்ச ஆர்பிஐ டாலர் வாங்கும், ஏதாவது ஒரு மாதம் டாலர் விற்கும். இங்கே ஒரு வருஷமாக நீங்கள் டாலர் விற்கிறீங்களே, ஏன் டாலர் விற்கிறீங்க? அது நார்மலாக விழுறதுனா ஏன் டாலர் விற்கணும்? ஆர்பிஐ ஏன் டிஃபெண்ட் பண்ணணும்? எப்படியும் தொண்ணூறு அடிக்க போகிறதுன்னு தெரிஞ்சப்புறம் இன்றைக்கி தொண்ணூறு அடித்தா என்ன, ஆறு மாதத்துக்கு முன்னாடி தொண்ணூறு அடிச்சிருந்தா என்ன? அந்த டாலராவது மிச்சப்படுத்தியிருக்கலாமே. அதுக்கப்புறம் நம்மளோட எக்ஸ்போர்ட்ஸ் நல்லா பண்ணியிருப்பாங்களே, கிறிஸ்மஸ் சீசனில் நல்லா ஓடி இருக்குமே, ஃபார்மா கம்பெனிக்கெலாம் நல்லா இருந்திருக்குமே, IT company இவ்வளோ தூரம் விழுந்திருக்கவே விழுந்திருக்காது, டிசிஎஸில் இவ்வளோ பேரை தூக்கியிருப்பாங்களான்னு ஒரு சந்தேகம் வந்திருக்குமே. இதெல்லாம் நீங்கள் ஏன் பண்ணலை? ஆக மொத்தம் என்னென்னா என்ன நடக்கிறதுன்னு நம்மளுக்கு தெரியல. இது வரும்னு நான் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொன்னேன், இன்றைக்கும் சொல்கிறேன், சத்தம் நிச்சயம், மண்ணி கேள்வி என்னைக்குன்னு. ஏன்னா ஆர்பிஐ அடிக்கிறானா ஆர்பிஐ வெல் லெஃப்ட் விட்றானாங்கிறது தான் ஒரே கேள்வி. ஸோ இது ஃபஸ்ட்டு கேள்வி. அதனால் நம்ம தங்கம் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் நேற்று விழுந்தாலும் இங்கே இருபது ரூபாய் ஏறி இருக்குது. ஏன்னா நான் உங்களுக்கு ரெண்டு வாட்டி சொன்னேன், இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் ரூபா விழ விழ தங்கம் வேல்யூ ஏறும்னு. இது எப்படின்னா heads I win tails you lose. மேலே டாஸ் போட்டால் நம்ம தான் ஜெயிப்போம், ரைட்டுங்களா? அதனால தான் சொல்கிறேன், கோல்டு ஒன்பதாயிரம் வரணுன்னா கோ ருப்பி ஏறணும். ருப்பி சத்தம்னா அங்கே ஏறினா கூட இங்கே ஸ்டடியாக நிற்கும் கோல்டு. ஸோ இது ரெண்டாவது கண்டிஷனு. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் நேற்று கோல்டு கரெக்ட் ஆச்சு. இருந்தாலும் ருப்பி கவுந்ததுனால உங்கள் கோல்டு இருபது ரூபா ஏறி இருக்குது. கோல்டு இன்னொரு நான் சொன்ன மாதிரி லெவன் ஃபோருக்கு வரலாம், நைனுக்கு போகுமாங்கிறது ரொம்ப கஷ்டம். இதுதான் நான் உங்கள்கிட்ட இத்தனை நாள் சொல்கிறேன். அதனால் நம்ம சந்தோஷமாக தங்கத்தை இன்னும் கொஞ்சம் வாங்கி போட்டுக்கிட்டே இருக்கலாம். இதனால் தங்கத்துக்கு அகேன்ஸ்டாக லோன் கொடுக்குற கம்பெனியும் சூப்பராக இருக்கும். நம்ம ஓவரால் ஸ்ட்ராட்டஜியில் அதுவும் இருந்தது. நம்மளை க்ளோஸாக ஃபாலோ பண்ணுறவங்க. தங்கம் ரீட்டைல் பண்ணுறவங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னால், கிராமேஜ் சேல்ஸ் குறைஞ்சாலும் ரெவன்யூ குறையாது. அதனால் பர்சன்டேஜ் ஆஃப் ரெவன்யூ ஏறும், லாபம் ஏறும். ஆனால் இனிமேல் என்ன, மக்கள் வந்து பதினெட்டு கேரட் கோல்டு கூட வாங்க முடியாது, அது பத்தாயிரம் ஆகிடுச்சு. இனிமேல் வந்து பதினாறு பன்னெண்டு ஒம்போதுன்னு வாங்கணும். பதினாறு கேரட் வரைக்கும் பேங்க் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பேங்க் ஒம்பது கேரட்டுக்கும் கொடுக்க ஆரம்பித்தா நல்லாயிருக்கும். இதனால் கீழே இறங்கும் போது நம்ம ஐடி கன்சிடர் பண்ணதும் நம்மளுக்கு நல்லதாக போச்சு. ஸோ ஐடி, ஃபார்மா, கோல்டு எல்லாம் கன்சிடர் பண்ணோம், நல்லா இருந்தது. இந்த ஆட்டோ கம்பெனியெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணோம்னா ஆட்டோவை பெருசாக எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறோம், அதுவும் நம்மளுக்கு பாசிட்டிவாக போச்சு. ஸோ ஆக மொத்தம் நம்மளுக்கு இது எல்லாமே இன்றைக்கி பாசிட்டிவாக இருந்தது. இன்றைக்கி பிஸ்னஸ் லைனில் என்ன சொன்னாங்கன்னா, ருப்பி ஹைலி அண்டர் வேல்யூடு, இன்னும் அப்படின்னா இன்னும் ஏறணும் அப்படிங்கிறாங்க. சார், நீங்கள்லாம் ஹிந்து பேப்பர்லேருந்து வந்தவங்க, நூற்றி இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கிறீங்க, ஒரு எக்கனாமிக் டேட்டாவை ஒழுங்காக அனலைஸ் பண்ணணும். ஏதோ எவன் சொன்னான்னு எழுதக்கூடாது. இந்தியா வந்து largest trading partner America, biggest surplus நம்மளுக்கு இருந்தது அமெரிக்கா. போன வருஷம் இருபது பில்லியன் டாலர். அவன் உங்களுக்கு மேலே ஐம்பத்தி அஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் போட்டான். அதாவது என் மார்க்கெட்டுக்கு வராதன்ட்டான். அப்புறம் நீங்கள் என்ன அண்டர் வேல்யூ? அப்போது எந்த ஊரில் உங்களுக்கு டாலர் சர்ப்ளஸ் கிடைக்குதோ அந்த ஊர் உங்களை பிளாக் பண்ணிடுச்சு. இன்றைக்கி சரியாக போய்டும், நேற்று சரியாக போய்டுங்கன்னே கிறிஸ்மஸ் சீசனே போயிடுச்சு. துணிக்கு லெதருக்கு கிறிஸ்மஸ் தான் பெரிய சீசன். இப்போ இந்த Christmas new sea new year season போயிடுச்சுன்னா அடுத்த செப்டம்பர் வரைக்கும் பெரிய மார்க்கெட்டு கிடையாது. அப்போது நீங்கள் வந்து எப்படி ருப்பி அண்டர் வேல்யூடுன்னு சொல்லுவீங்க? ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, இன்ஃப்ளேஷனே இல்லைன்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக ஆறு பர்சன்ட் வரைக்கும் குறைச்சிட்டிங்க. அமெரிக்காவில் நாலே கால் பர்சன்ட் இருக்குது. அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஷியல் ரெண்டு பர்சன்ட் கிட்ட கொண்டு வந்துட்டீங்க. எவ்ரி இயர் உங் நீங்களே சொல்கிறீங்க, உங்களை ஆள் இன்னொருத்தர் சொல்கிறாரு, Three percent every year depreciate ஆகும்னு. அப்போ உங்கள் டிஃப்ரெ இன்ட்ரெஸ்ட் ரேட் டிஃப்ரென்ஷியலே ரெண்டு பர்சன்ட்டு, நீங்கள் மூணு பர்சன்ட் டிப்ரிஷியேட் ஆகும்னா உனக்கு ஒன் பர்சன்ட் லாஸ் ஆகும். ஒன் இயர் நீங்கள் பணம் வச்சுருந்தா அவன் எப்படி பணம் வச்சுருப்பான்? பணத்தை எடுத்துன்னு வெளில தான் போவான். எக்ஸ்போர்ட்டு உங்களுக்கு ஆல்வேஸ் கம்மி. Even best of time imports greater than exports. அப்போது நீங்கள் எப்படி நீங்கள் வந்து ரூபா அண்டர் வேல்யூடுன்னு சொல்லுவீங்க? ஏதாவது ஒன்று எழுதணுன்னா எழுதிட்டே இருப்பீங்களா? ஸோ இது இன்னொரு கேள்வி. ரூபா இவ்வளோ வீக்காக இருக்குங்கிறது நிச்சயம். நான் சொன்னதில் இந்த கம்பெனியெல்லாம் ஏதாவது ஒன்று ரெண்டு கன்சிடர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஐடிசி மேலே டேக்ஸ் போட போகிறோம் அப்படின்னு நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அம்மையார். இதனால என்ன ஆகும்? ஐடிசி சேல்ஸு கொஞ்சம் குறையுமா? குறையும். இதனால் நம்மளுக்கு ஏதாவது இம்பேக்ட் இருக்குமா? இருக்காது. பெரிய இம்பேக்ட் என்ன இருக்கும்? சைனாலேருந்து ஸ்பகுதார சிகரெட்டு இம்ப்ரூவ் ஆகும், கவர்மெண்ட்டுக்கு லாஸ் ஆகும் ரெவென்யூ, சைனா சிகரெட் உள்ளே வரும். இதுதான் உங்களோட எஃபெக்ட்டு, டோட்டல் எஃபெக்ட்டு. அடுத்த இப்போ விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாள் வந்து எஃப்ஐஐ தான் விற்றுட்டு இருந்தான். மணி கண்ட்ரோலில் ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கான், சேர்த்து வச்சு ரீட்டைல் இன்வெஸ்டரும் விற்கிறான். உங்கள்கிட்ட ரெண்டு மூணு நாள் முன்னாடி நான் சொன்னேன், டேட்டாவை பார்த்தா ரீட்டைல் இன்வெஸ்டர் விற்கிற மாதிரி இருக்குடான்னு. இன்றைக்கி ஒரு பெரிய ஐபிஓ திறந்துடுச்சு, பணத்தை வெளில எடுத்துகிட்டு போகிற ஐபிஓ. இன்னொரு லாஸ் மேக்கிங் கம்பெனி, மீஷோங்கிற பேர், அதுவும் பெருசாக ஒன்றும் இல்லை, ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுற கம்பெனி, அவனும் லாஸ் மேக்கிங் கம்பெனி, அவனும் ஐபிஓ போட்டிருக்கிறான். உங்கள் மியூச்சுவல் ஃபண்டு காசு போடுவான். இப்போ என்னென்னா ரீட்டைலும் சுதாரிச்சுக்கிட்டாங்க, எஃப்ஐஐயும் சுதாரிச்சுக்கிட்டாங்க. மியூச்சுவல் ஃபண்டு சைஹைன்னு தோனி டெண்டுல்கரை நம்பி போட்டுட்ருக்கிறவன் அவன் தான் மாட்ட போகிறான். ஸோ இது வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர் என்ன பண்ணுறானுங்கிற செய்தி. இப்போ எல்லி லில்லி என்ன பண்ணியிருக்கிறான், அவங்களுக்கும் சேல்ஸ் குறையிறதுனால அவங்களோட வெய் வெயிட் லாஸ் ட்ரக்குக்கு இருபது பர்சன்ட் காஸ்ட்டை குறைச்சிருக்கிறான். எல்ஐசி என்ன பண்ணலாம், ஒரேடியாக அதானி வாங்கி போர் அடிக்குதுன்னு சொல்லி சிப்லா ஸ்டாக்கை கொஞ்சம் வாங்கி சிப்லாவில் அவங்க ஸ்டாக் ஹோல்டிங்கை ஸ்டாக்கை ஏழு பர்சன்ட் ஆக்கியிருக்கான். சிப்லா கொஞ்சம் காஸ்ட்லி. இதுக்கு பதிலாக நீங்கள் அந்த மூணு Reddy, Natco, Zydus life sciences consider பண்ணால் slightly risk free. Cipla consider பண்ணாலும் ப்ராப்ளம் இல்லை. டாக்டர் ரெட்டி வந்து செமிக்ளூட்டைட் எக்ஸ்ப எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ஹைகோர்ட் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. கேன்சர் ட்ரக்கு ஒன்று ஃபேஸ் ஒன் ட்ரையல் சக்ஸஸ் ஆகிடுச்சு. Phase two phase three clear ஆனால் திரும்பி அதுவும் மார்க்கெட்டில் வந்துடும். மாருதி நேற்றே வந்து இ விட்டாராவை லான்ச் பண்ணிட்டாங்க. ஒரு லட்சம் சார்ஜிங் பாயிண்ட்ஸுக்கு மாருதி ஹெல்ப் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ டாட்டாவும் எலக்ட்ரிக் சார்ஜிங் பாயிண்ட் கொடுக்க போகிறாரு.
மஹேந்திரா மஹேந்திராவும் பண்ண போகிறாங்க, டெஸ்லாவும் ஒரு ஈகோ சிஸ்டம் பண்ண போகிறேங்கிறாரு. இப்போ மாருதியும் குஸ்தியில் சேர்ந்துருக்காங்க. இதுலையாத அந்த டிஸ்டன்ஸ் ஆன்சைட்டிம்பாங்க, that is mileage நிறைய கிடைக்கிறதாங்கிற ஆன்சைட்டி குறையுமான்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். கர்நாடகா பேங்க் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஐபிஎம் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்குறாங்க அவங்க டெக்னாலஜி அப்கிரேட் பண்ணுறதுக்கு. அப்படியே டெக்னாலஜி அப்கிரேடேஷன்னு கர்நாடகா பேங்க்கும் ஐபிஎம்மும் சேர்த்து பண்ண போகிறாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேங்க் நிஃப்டி கூட அடி வாங்கியிருக்கு, இரநூத்தி ஐம்பது பாயிண்ட் டவுனு. ரகுராம் ராஜன் என்ன சொல்கிறாரு, உலகத்தில் எக்ஸஸ் லிக்விடிட்டி இருக்குது, அதனால் ப்ரைவேட் கிரெடிட் கொடுக்கறது ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு. ப்ரைவேட் கிரெடிட்டுக்கு வந்து ரெகுலேஷன் இருக்காது, அவங்களால ப்ரைவேட் கிரெடிட் நாளைக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் சென்ட்ரல் பேங்க்டேன்னு காசு வாங்க முடியாது. இத்தனை நாள் வந்த கிரைசிஸ்லாம் பேங்கிங் செக்டரில் வந்தது, பேங்கிங் செக்டர் ஓடி போய் சென்ட்ரல் பேங்க்லேருந்து காசு வாங்கிடுவாங்க. இந்த ப்ரைவேட் கிரெடிட் கொடுக்குறவனுக்கெல்லாம் பேக் ஸ்டாப் கிடையாது, அதனால நாளைக்கு அங்கே பபுள் வெடிச்சதுன்னா ப்ராப்ளம் ஆகும் அப்படிங்கிறாரு. ஐபிஎம்மோட சீஃப் என்ன சொல்கிறாருன்னா, எட்டு பாயிண்ட் மூணு ட்ரில்லியன் டாலர்லாம் போட்டு நீங்கள் ஏஐக்காக டேட்டா சென்டர் திறக்கிறதெல்லாம் லாஜிக்கே இல்லை, எப்படி காசு திரும்பி வருங்கிறத கேள்வி கேட்குறாரு. பல பேர் கேள்வி கேட்குறாங்க, ஆனால் ஒன்றும் இந்த ஸ்டாக்கெல்லாம் விழுற மாதிரி தெரியல. பட் ஓவராலாக மார்க்கெட் வந்து மேலேயும் கீழேயும் போயின்ட்டுருக்கு அமெரிக்காவில். இந்த வாரமும் அடுத்த வார அடுத்த வாரம் மிடில் ஜெரோம் பவுல் என்ன சொல்லுவாருன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். அடுத்த மீட்டிங்கில் என்ன ஆகும், ஜெரோம் பவுல் ஒன்று பேசுவார், அவருக்கு பதிலாக இன்னொருத்தர் யார் வரப்போகிறாரோ அவரும் பேசுவார் ஜான்வரியில். அதனால் மார்க்கெட்டை யாரை நம்புறதுன்னு தெரியாமல் வேடிக்கை பார்த்துட்ருக்கோம். ஜான்வரியிலேருந்து மே ஜூன் வரைக்கும் ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா எலெக்ஷன் திரும்பி வந்துடும். அதில் காங்கிரஸ் ஃப்ளிப் ஆனாலே ட்ரம்ப்புக்கு ப்ராப்ளம். அதனால் அடுத்த பன்னெண்டு மாதம் ட்ரம்ப் மீனியா பீக்கில் இருக்கும், அப்புறம் ட்ரம்ப் மீனியா குறைஞ்சிரும். இந்த ஜெயின் ஸ்ட்ரீட்டு நாலாயிரத்தி ஐநூறு கோடி கொடுத்ததை செபி வாங்கி பேக்கெட்டில் போட்டுக்கிட்டாங்க. அதுக்குள்ளே அந்த அனந்த நாராயணன் ரிப்போர்ட் எழுதினவர் ரிட்டையர் ஆகிட்டார். கம்ஃபர்டபுளாக அவருக்கு ரகுராம் ராஜனுக்கு கொடுக்காத மாதிரி அவரை ரீஅப்பாயிண்ட் பண்ணலை. அதனால் செபியில் அவங்களுக்கு அகேன்ஸ்டாக ஆர்டர் எழுதினவர் ரிட்டையர் ஆகி போயிட்டார். ஜெயின் ஜெயின் ஸ்ட்ரீட் திரும்பி வந்து ரெவன்யூலாம் சுர்ருன்னு சல்லுன்னு ஏறுது. அப்புறம் நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர் பேக்கெட்லேருந்து ஜெயின் ஸ்ட்ரீட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டுருக்கு. கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் சர்வே இது இன்கம் டேக்ஸ் வருது, புரோக்கருக்கு கமிஷன் வருது, எல்லோரும் ஹாப்பி. அடுத்த வாட்டி யாராவது முழிச்சு கிடச்சா பார்ப்போம்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். Money Pechu டாட் காம்னு எங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இத்தனை நாள் பல ஆர்டிக்கல் நாங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதில் போட்டுட்ருந்தோம். இப்போ நாங்களே டீம் செட் பண்ணி ஒரு வாரத்துக்கு நாலு ப்ரீமியம் ஆர்டிக்கலாக போடுறதா டிசைட் பண்ணியிருக்கோம். ரொம்ப மினிமல் சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் வச்சுருக்கோம். கீழே அந்த லிங்கை பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ப்ரீமியம் ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வரும். மற்றதை நீங்கள் இன்னும் ஃப்ரீயாக படிச்சுட்டு இருக்கலாம். இந்த வெப்சைட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத அந்த வெப்சைட்லேயே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.